அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அவங்க தமிழ்நாட்டில் ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இவரெல்லாம். இவர் வந்து பிரபலமான யூடியூபர் தமிழ்நாட்டிலே. இவர் சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும் இவருடைய கருத்துக்கள் எல்லாமே. நானும் வந்து ஆரம்பத்தில் இவர் சொல்கிறது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும், இவர் வந்து நல்லா நேர்மையாக இருப்பார் அப்படின்னு நினச்சேன் நிறைய பேர் மாதிரியே. ஆனால் ஆரம்பத்தில் தான் இவருடைய உண்மையான முகம் என்னென்னு தெரிய வந்தது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடந்ததெல்லாம் நம்ம இந்தியா பாகிஸ்தான் போரில், அதில் வந்து நிறைய பேர் வந்து பாகிஸ்தானுக்கு உளவாளியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி நிறைய யூடியூபர் மேலே பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ஐஏ விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து ஹரியானாவில் வந்து நிறைய பேர் யூடியூபர் வந்து கைதே பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு போய் அங்கே வந்து பாகிஸ்தானோட நெருக்கமாக இருந்து நிறைய வேலைகள் பார்த்ததா வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்தனால அப்படி தாங்க நம்ம வந்து மதன் கௌரி அவரையும் விசாரணைக்கு கொண்டு வந்திருந்தாங்க, பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த சமூக வலைதளங்கள்லாம் இவரும் பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னு நியூஸ் அடிபட்டது. ஆனால் இவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து பாகிஸ்தானுக்குலாம் போனதே கிடையாது, நீங்கள் போடக்கூடிய ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாமே நேபாளில் இருக்கக்கூடிய காத்மாண்டில் இருக்கக்கூடிய அந்த பசுபதிநாதர் ஆலயத்தில் எடுத்த ஃபோட்டோ வீடியோ தான், நீங்கள் வந்து தவறாக வந்து கருத்தை பதிவு பண்ணுறீங்க, வீடியோவில் என்னை வந்து தவறாக சித்தரிக்கீங்க அப்படின்னு அவர் வந்து தெரிவிச்சிருந்தார்.
மாதிரி சில காரணங்கள்னால ட்விட்டர்ல நான் பார்த்தேன், சில பேர் இருந்துகிட்டு மதன் கௌரி பாகிஸ்தான் போயிட்டு வந்துட்டான் இந்த மாதிரி போட்டு. டேய், நான் பாகிஸ்தான் வாழ்க்கையில பார்த்தது கூட இல்லடா. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நீங்க போடுற வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே நேபாள், அங்க இருக்கக்கூடிய பசுபதிநாத் கோவில் காத்மண்டுல இருக்குது, அங்க போய் எடுத்த பிக்சர்ஸ், அங்க இருக்கிற வீடியோஸ், சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தான் போட்டு இதுல ஃபேக்கா ரெண்டு மூணு.
ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா, தலைவர் வந்து தான் பொய் சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து தொக்கா மாட்டிக்கிட்டாரு. இவர் புத்திசாலினா இவரோட புத்திசாலி நிறைய பேர் இருக்கானோன்னு தெரியாமல் இவர் உழைச்சிட்டு இருக்காரு மதன் கௌரி அவர்கள். அவர் வந்து பாகிஸ்தானுக்கு போனதுக்கான ஆதாரங்கள் வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா அது இன்டர்நெட்லேயே இருக்குது. அது தெரியாமல் தலைவர் வந்து உளறிட்டு இருக்காரு. நீங்களே பாருங்கள், இவர் பாகிஸ்தானில் போனாரா இல்லை நேபாளில் இருந்தாரான்ட்டு.
இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம ஒரு ஸ்பெஷல் பர்சனை பார்க்க போறோம் from Pakistan. So
Hi everyone, I'm Amafa. I'm a yoga instructor from Pakistan.
இந்த கண்ட்ரிக்கு
Kanchipuram, oh my God, those beautiful borders.
Yeah காஞ்சிபுரத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பாகிஸ்தான்ல ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களோட ஓவன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு.
They're stunning. Love it.
பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு போனது மட்டும் இல்லாமல் அதை வந்து மறைச்சிருக்காரு என்ஐஏ டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஆனால் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்றாருன்னா பாகிஸ்தானுக்கே போகலன்னு அடித்து விடுறாரு. இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரில. இவரெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காசு யாருக்குன்னு நல்லா சம்பாதிக்காரு யூடியூப்பில். அப்படி இருந்தும் இவர் வந்து என்ன காரணத்துக்காண்டி இந்த மாதிரி இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாருன்னு தெரில. உண்மையிலே இவரெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இவர் எல்லாமே பார்த்திங்கன்னா சொல்கிறது எல்லாமே ஃப்ராடாக தான் இருக்கும் போல இருக்குது. இவரையும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரோல் மாடல் மாதிரி வச்சுட்ருக்கானோ. உண்மையிலே இவரெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கையிலே ஃப்ராடு. இவரெல்லாம் தயவு செஞ்சு யாருமே இவர் சொல்கிற கருத்தை வந்து உண்மைன்னு அப்படியே நம்பிடாதீங்க.